அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம sukku malli coffee powder வந்து வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் 2 பொருள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்ப்பேங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் ரொம்ப கோல்டாக இருக்குன்னா, இல்லை ஒரு மாதிரி தொண்டை கரகரப்பாக இருக்குன்னா ரொம்ப எதமாக இருக்கும், சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. நார்மலாக என்ன செய்வாங்கன்னா மல்லி விதைகள் வந்து சுக்கு ஏலக்காய் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு 100 கிராம் மல்லி விதை வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு இந்த அளவு வந்து ஏலக்காவும் நல்லா நமக்கு ஒரு டயர்டாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறப்போ ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்கு ஏலக்காய் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நமக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். சுக்கு வந்து ஒரு 2 பெரிய துண்டை வந்து இடித்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய மற்ற பொருள் வந்து என்னென்னா மிளகு, அதுக்கப்புறம் வந்து அரிசி திப்பிலி எடுத்திருக்கேன். திப்பிலி வந்து 2 இருக்குது, கண்டன் திப்பிலி அரிசி திப்பிலின்னு 2 விதம் இருக்குது. மிளகு வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் வந்து அரிசி திப்பிலி. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா வந்து கிடைக்கும். அரிசி திப்பிலின்னு கேட்டோன்னா தருவாங்க. இது வந்து அதிகமாக வந்து சேர்க்கக்கூடாது, ஒரு மாதிரி காரத்தன்மை ஒரு மாதிரி இருக்கும், ஒத்துக்காது. இப்போ இந்த 100 கிராமுக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன சின்னதாக வந்து ஒரு 3 பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு வேளை பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு பீஸ் மட்டும் போட்டால் போதும். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் நல்லா சூடு ஏற்றிக்கலாம். ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது, லைட்டாக வந்து ஒரு கை பொறுக்கிற சூடு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேன்லேயே நான் வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ரொம்ப வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி வந்து எடுத்துப்போம். மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணி அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சுக்கை தட்டி போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர அளவுக்கு நம்ம சூடு ஏற்றிக்கிட்டால் வந்து போதும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இது நல்லா வந்து ஆறி வரட்டும். ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றி இதை வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா வாசமாக இருக்குது. இப்போ அந்த டீயை வந்து எப்படி போடலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போட்டால், ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து போட்டுக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து போட்டுட்டு கொதிக்க விடலாம். இதுக்கு வந்து பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து பனை கற்கண்டு வந்து யூஸ் பண்ணுறேன். இதையும் நம்ம வெளியே சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. இதுக்கு வந்து சும்மா இந்த ஸ்பூனாலேயே வந்து என்னென்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன்.
இது எப்போல்லாம் எடுத்துக்கலான்னா, காலைல எழுந்திரிச்சோன்னே பால் டீக்கு பதிலாக ஃபஸ்ட்டு இதை குடிங்க. ஆஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் கழித்து வந்து பால் டீ வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். அந்த கோல்டு பிரச்சனை, இருமல், அடுக்கு தும்பல் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டினியூவாக நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ இது வந்து என்னென்னா, இப்போ ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கிற தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் குறையட்டும், ஒரு 3/4 கிளாஸ் அளவு வந்தால் போதும். அந்த அளவுக்கு இது கொதிச்சு வந்து வரட்டும். எனக்கு இந்த அளவு வந்து வந்திருக்கு. இது ஒரு வாரத்துக்கு இல்லை 10 நாள் வரைக்கும் வரும். நம்ம அப்பப்போ வந்து அரைச்சிக்கிட்டோன்னா வந்து போதும். ரொம்ப வந்து கூட அரைச்சி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டோன்னா போதும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதை வடிகட்டி எடுத்துப்போம். வடிகட்டிட்டோம். இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எங்கள் வீட்டில் இடித்து தான் போடுவாங்க. அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக டெய்லி போடணுன்னா இடித்து போடுவாங்க. அப்படி இடித்து போடுறப்ப இந்த மாதிரி தான் இருக்கும். அது நல்லா ஊறி இந்த அதோடைய கஷாயம் ஃபுல்லாக வந்து இறங்கிடும். இது வந்து அவ்வளோதான் வேஸ்டேஜு. சுட சுட சுக்குமல்லி காஃபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதில் வந்து கண்டிப்பாக வந்து என்னென்னா மிளகு ரெண்டே ரெண்டு மட்டும் வந்து சேருங்க. இந்த அரிசி திப்பிலி கிடைக்கலன்னா கண்டந்திப்பிலி கூட வந்து ஒரு சின்ன துண்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.